ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளாக நீ நினைச்சது நடக்காம மன கஷ்டத்தோடும் வேதனையோடும் அழுது வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு நீ அழுததெல்லாம் போதும்னு சொல்லிதான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகியம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லா மனிதர்களையும் இந்த உலகத்துல பலசாலியாக்குவதும் அன்புதான், பலவீனமாக்குவதும் அன்பாகத்தான் இருக்கு. ஒரு மனிதன் அன்பு கொண்ட நல்ல உள்ளத்தின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கவும் செய்கிறான். அதே போல சில பேர் அன்பை வச்சு ஏமாத்தினதின் காரணமாக தோத்து போகவும் செய்கிறான். என் அன்பு பிள்ளையான நீ எந்த வகையிலும் யாரிடமும் ஒருபோதும் ஏமாந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றி நல்ல நிலைமையில உன்னை வாழ வைப்பதற்காக இந்த வராகியம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசு உடையிற ஒவ்வொரு சமயமும், நீ கஷ்டப்படும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வராகியம்மா நானும் உன்னை நினச்சி வேதனை அடைகிறேன் என் செல்லமே. அதனால தான் இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதையும் கவலைப்பட்டதையும் பார்த்து இதுக்கு மேலும் பொறுக்க முடியாதுன்னு முடிவெடுத்து எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை செய்ய வந்திருக்கேன். இப்போது நான் சொல்ல போகிற உண்மைகளையெல்லாம் நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீன்னா இனி எந்த விதத்திலும் எந்த வகையிலும் உனக்கு கஷ்டமே வராது. வந்தாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்காம கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இருக்கலாம். உன்னை சுற்றி இருக்கிற விஷயங்கள்ல நீ ஆசைப்பட்டதை அடையிறதுக்கு என்ன செய்யணும்னு பாரு. நீ ஆசைப்பட்டதை தேடி போகலாம், ஆனால் இருப்பதை அனுபவிக்க ரசிக்க மறந்துடாத. எல்லா வகையிலும் உனக்கு ஏற்றதையும் சரியானதையும் தான் உன் கைகளில் கொடுத்துருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பதையும் ரசித்து அனுபவிச்சுக்கிட்டு இல்லாததையும் எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராக அதற்கு உண்டான வேலைகளை செய்ய. வாழ்க்கையில் என்ன கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் அதை ரசிச்சுக்கிட்டே கடந்து போகணுமே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினச்சி ஏங்கி எதிர்கொண்டு ஏமாந்து போக கூடாது என் செல்லமே. நீ எந்த விஷயத்தை நினச்சி ஏங்குறதாலையும் அல்லது நடந்த சில விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதாலையும் இந்த உலகத்தில் எதுவுமே மாற போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஆசைப்பட்டதை எப்படி அடையணும், அதுக்கு என்னென்ன முயற்சிகளை செய்யணும்னு யோசிக்கும்போது அது நிச்சயம் கொஞ்சம் பிரயோஜனமாகவும் பலன் தருவதாகவும் இருக்கும். எப்போவுமே பணத்தை செலவு செய்கிறதுக்கு முன்பாக யோசிக்கணுமே தவிர பெருமைக்கும் ஆடம்பரத்துக்கும் அனாவசியமாக செலவு செஞ்சுட்டு அப்புறமா மாத கடைசியில் கையில் காசு இல்லையே வறுமையாக இருக்கே வாழ்க்கைன்னு மனக்கவலை அடையாதே. எப்போதும் ஒவ்வொரு நாளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாசமாக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் எப்போ விஷயங்களை எப்படி செய்யணும், என்னென்ன செஞ்சு வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும்னு எல்லா விஷயங்களையும் சரியாக திட்டம் போடு.
நீ திட்டம் போடுவது சரியாக இருக்கும் பட்சத்தில், அதற்கான முயற்சிகளை நீனும் விடாமுயற்சியோடு தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் உன் வாழ்க்கை மாறிடும். நிச்சயமாக உனக்கு முன்னேற்றத்தை தந்துடும். வாழ்க்கைனா ஒரு சில பிரச்சனைகளும் தோல்விகளும் துயரங்களும் வரதான் செய்யும். ஆனால் அதுக்காக நீ சும்மா உட்காந்து அழுதுகிட்டே இருந்தீனா எதுவும் சரியாகி விடாது என் செல்லமே. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கூட சிரித்து பேசுகிறவங்களையும் நல்லா பேசுகிறவங்களையும் நல்லவங்க நீ நினச்சினா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உன் கூட நல்லா சிரித்து பேசி பழகிற பல மனிதர்கள் மனசுக்குள்ள ஆயிரம் பொறாமையை வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஏறி போவதற்கு வழிவிடு, அதே சமயத்தில் நீயும் முன்னேறி போவதற்கு தயாராக இரு. யாராவது உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு உன் மேலே ஏறி மிதிச்சு போகணும்னு நினச்சாங்கன்னா ஒருபோதும் அவர்களை கீழே தள்ளி விடாம விட்டுறாத என் செல்லமே. அதாவது நீயா யார் வம்புக்கும் போகாத, ஆனால் யாராவது உன்கிட்ட வந்து வம்பு இழுத்தாங்கன்னா அவர்களை விட்டுடாதன்னு சொல்கிறேன். எப்போதும் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய வாழ்க்கை மீதும் உனக்கு நம்பிக்கை இருக்கட்டும். நீ எல்லாத்தையும் நல்ல முறையில் தான் செய்வ. உன்னுடைய திறமைக்கும் நேர்மைக்கும் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும்னு எல்லாவற்றையும் உயர்வாக நினைக்க பழகு. நீ அமைதியாக இரு, ஆனால் ஒருபோதும் ஊமையாக இருக்கக்கூடாது. நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றணும்னு நினச்சி ஆசைப்பட்டு முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் இந்த வராகி அம்மா நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை துணையை உனக்கு அமைச்சு கொடுத்து உன் குடும்பம் சந்தோஷமா மகிழ்ச்சியா வசதியா வாழும்படி எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் உனக்கு ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் மட்டும்தான் பிரச்சனை வருதுன்னு நீயாக தப்பாக யோசிக்காத. பல சமயங்களில் நல்லவங்க போல நன்றி உள்ளவர்கள் போல நாய் வேஷம் போட்ட சில நரி போல சூழ்ச்சி செய்யக்கூடிய மனிதர்களால தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்கு. நீ எப்போதும் எல்லாரையும் நல்லவங்க நினைக்கிறதும் நினைக்காததும் உன் விருப்பம். ஆனால் எல்லாரையுமே நல்லவங்கன்னு முழுசா நம்பிராத என் செல்லமே. நல்லவங்கன்ற வேஷம் போட்டு கெட்டவர்கள் வாழக்கூடிய கலியுக காலமாக இது இருக்கிறதுனால நீ கொஞ்சம் கவனமாக வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே நீ யோசிச்சு அனுசரித்து வாழும்போது எந்த விதத்திலும் நீ துக்கப்படவோ துயரப்படவோ மாட்டாய். உனக்கு யாருக்கிட்டையும் பொய் பேசி ஏமாத்தவும் தெரியாது, சிரிச்சு நடிச்சு மயக்கவும் தெரியாது, அழுது அழுது உனக்கான காரியங்களை சாதிக்கவும் தெரியாது. யாரையும் கெடுக்க தெரியாம எல்லார் மீதும் உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். அதனால தானே இப்போ கூட நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்து உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
நன்றி மறப்பது நன்றன்று. ஆனால் நன்றி கெட்ட மனிதர்களை எல்லாம் நீ அன்னைக்கே மறந்துட்டு அவங்கள விட்டு விலகி நிற்கிறது தான் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். இந்த உறவுகள் உன்னை சுற்றி இருக்கிற சில சொந்தக்காரவங்க உன் மேலே பற்று பாசம் வைக்கிறத விட உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பற்றி வைக்கிறதையே வேலையாக வச்சுருக்காங்க. சொந்தங்கிற பேரில் கூட இருந்துக்கிட்டே அவங்கக்கிட்ட உன்னை பற்றி தப்பாக பேசுறது, உன்கிட்ட அவங்கள பற்றி தப்பாக பேசுறதுன்னு பொய்யான புரளிகளை வதந்திகளை பரப்பக்கூடிய மனிதர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அவர்களை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிடு. ஒரு மனிதன் இன்னொருத்தரை பற்றி உன்கிட்ட வந்து புரளி பேசுகிறான், தப்பாக சொல்கிறானா, கண்டிப்பாக உன்னை பற்றியும் இன்னொருத்தவங்க கிட்ட போய் அதையே தான் செய்வான்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் உன்னிடம் வந்து புரளி பேசினாலும் அடுத்தவங்களை பற்றிய வதந்திகளை பரப்பினாலும் அந்த சமயம் அமைதியாக இருந்துட்டு அப்புறமா அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இருக்கவும் ஒதுங்கி நிற்கவும் தயாராக இரு. உன்கிட்ட அன்பா பேசுகிற எல்லா மனிதர்களும் உண்மையாகவே உன் மேலே அன்பு வச்சிருக்காங்கன்னு மட்டும் நம்பிடாதே என் செல்லமே. சில போலி அன்புக்கு பின்னால அந்த மனிதர்களுக்கான தேவை உன்கிட்ட இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு மனிதர் பொய்யா உன்கிட்ட சிரிச்சு பேசுறாங்கன்றத உன்னால் புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு பக்குவமுள்ள பிள்ளையாகத்தான் நீ இருக்க. அப்படி யாராவது வந்து பொய்யா பேசுகிறாங்க, போலியா சிரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உன்கிட்ட ஏதோ ஒரு காரியம் நடக்க வேண்டி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ கொஞ்சம் கவனமாக இருப்பது தான் உனக்கு நல்லது. நதி நீர் போகும் பாதையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வளைஞ்சு நெளிஞ்சு கடைசியில் போய் கடலோடு சேர்வது போல இப்போது உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனையும் தடையும் வந்தாலும் கண்டிப்பா கடைசியில் நீ போய் சேரும் இடம் உனக்கான வெற்றிகரமான இடமாக தான் இருக்கும். நீ ஆசைப்பட்ட குறிக்கோளையும் லட்சியத்தையும் அடைவதற்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போய் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. காற்றுங்கிறத கண்ணால் பார்க்க முடியாது, அதை தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆனால் காற்று உன் மீது படும்போது அதன் சுகத்தை அனுபவிக்கலாம் அல்லவா? அதே போலதான் உன் வாழ்க்கையில இறைபக்தின்றத உன்னால் கண்ணால் பார்க்கவோ தேடி கண்டுபிடிக்கவோ முடியாது. ஆனால் அந்த இறைபக்தி உனக்கு கொடுக்கும் அனுபவத்தையும் சந்தோஷமான சுகமான வெற்றிகரமான வாழ்க்கையும் நிச்சயமா உன்னால் சந்தோஷமாக அனுபவிச்சு உணர முடியும். உன் வாழ்க்கையில என்ன செஞ்சா வாழ்க்கை இனிமையாக மாறும், என்ன செஞ்சா வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா அமையும்னு எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு உனக்காக பார்த்து பார்த்து செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். இப்போது நீ படுற கஷ்டமோ இப்போது நீ படும் துன்பமோ மனவேதனையோ உனக்கு நிரந்தரம் கிடையாது. கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்தினவங்களும் நிரந்தரம் இல்லை. இப்படி எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல நீயாகவே மன கஷ்டத்தையும் வேதனையையும் காயங்களையும் சுமந்து கொண்டு வருந்தாதே.
எப்போது ஏமாற்றம் வந்தாலும், யார் உன்னை ஏமாத்தினாலுமே கூட அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு குறை சொல்கிறத விட்டுட்டு அவங்க ஏமாத்துற அளவுக்கு நம்ம முட்டாளாக இருந்திருக்கோமேன்றத யோசிச்சு புரிஞ்சுக்கோ. உன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்லமே. எப்போதும் நல்லதையே நினச்சி செயல்படு. எப்போவுமே உணவில் உப்பு இல்லாத போது தான் உப்புக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குது, உப்பு இருந்தால் தான் அந்த உணவை சாப்பிட முடியுன்றது புரிய வருகிறதோ, அதே போல தான் உன் வாழ்க்கையில் உன் கூட இருக்கிறவங்க நீ கூடவே இருந்து அவங்களுக்கு ஓடி ஆடி வேலை செய்கிற வரைக்கும், உதவி செய்கிற வரைக்கும் உன் அருமை பெருமையை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போது நீ ஒதுங்கி நிற்கிறியோ அப்போதே உன் மகிமையையும் அருமை பெருமையையும் உணர்ந்துக்கிட்டு அப்புறமா கண்டிப்பாக உன்னை தேடி வந்தே தீருவார்கள் என் செல்லமே. நீ கண்ணில் பார்க்குற காட்சிகளிலும் காதில் கேட்கிற சொற்களிலும் உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறிஞ்சிடு. கண்டிப்பாக எந்த துன்பமும் உன் வாழ்க்கையில் வராத அளவுக்கு எல்லாவற்றையுமே உனக்கு இன்பமாக மாற்றி கொடுக்க உன் அம்மா வராகி தாய் நான் இருக்கேன். எதுவுமே இல்லாதவங்களுக்கு எது கிடைச்சாலும் அதிசயமாக அற்புதமாக நினப்பாங்க. ஆனால் எல்லாமே இருப்பவனுக்கு எதை கொடுத்தாலும் அவன் அலட்சியமாக நினைப்பான். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எதையுமே சாதாரணமாக அலட்சியமாக நினைக்காம எல்லாவற்றையும் மிக பெரியதாகவும் உயர்வாகவும் நினைக்க கற்றுக்கோ. இந்த உலகத்தில் திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை. எப்போதுமே பொறுமையோட கையில் கிடைச்சதையெல்லாம் திருப்தியோட மனநிறைவோட மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. ஒரே ஒரு நாளாவது நீ யாரை பார்த்து வாழணும்னு ஆசைப்படுறியோ, யாருடைய வாழ்க்கையை பார்த்து ஏங்குறியோ அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துதான் பாரேன். நீ யாருடைய வாழ்க்கையை பார்த்து அவங்க ரொம்ப வசதியாக இருக்காங்க, நல்லா வாழ்கிறாங்க, சுகமாக சொகுசாக வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறியோ, அவங்க இடத்துல இருந்து ஒரே ஒரு நாள் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தினா இனிமே அவங்கள போல வாழணுன்ற எண்ணமே உன் வாழ்நாள் முழுவதும் வராது. ஏன்னா இந்த உலகத்து மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீ யாரை பார்த்து சொகுசு சுகம் நினைக்கிறியோ அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சோகமும் கஷ்டமும் வெளியே வார்த்தைகளில் சொல்ல முடியாததா அளவில்லாததாக கூட இருக்கும் என் செல்லமே. மொத்தத்தில் எல்லா மனிதர்களுமே சரி, கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் அவங்க அவங்க மனசை பொறுத்து தான் அவங்க வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ எந்த விதத்திலும் குறையாய் நினைக்காம குறை சொல்லாம நிறைவாக வாழ பழகு. யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை நீயே வருத்திக்கிறதுல உனக்கு எந்த நன்மையும் கிடைக்க போறதில்ல. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சுன்றதை புரிஞ்சுக்கோ.
எப்பவும் போதுன்ற மனசோட நீ மகிழ்ச்சியாக வாழும்போது எந்த விஷயமுமே உனக்கு குறைவாகவோ கஷ்டமாகவோ இருக்காது. நல்ல பிள்ளையாக நீ வாழும்போது 4 பேர் உன்னை மதிப்பாங்க. ரொம்ப நல்ல பிள்ளையா வாழணும்னு நினச்சினா 40 பேர் உன்னை தூக்கி போட்டு மிதிக்க கூட தயங்க மாட்டார்கள். ஏன்னா இந்த உலகம் எப்பவுமே யாரா ஏமாறுவாங்க, யாரா ஏமாத்தி நம்ம மேலே போகலாம் முன்னேறலான்னு காத்திருக்கக்கூடிய உலகமாகத்தான் இருக்கு. அப்படிதானே பல பேரால நீ ஏமாற்றப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ என்னதான் புத்திசாலித்தனமா திறமையா இருந்தும் கூட பல பேர் செய்த சூழ்ச்சி வலையாலும் துரோகத்தாலும் நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றணும்னு முடிவெடுத்து இந்த வராகியம்மா உன்கிட்ட இந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மனிதர்களை பற்றி நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தனிமையில் கேட்க சொன்னேன். ஏன்னா சாதாரணமாக சில விஷயங்களை கேட்கும்போது தனிமையில் மனசு முழுவதையும் கவனம் செலுத்தி ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது முழுவதுமா உன் மனசில் ஆழமாக பதிஞ்சுவிடும். உன் கைகளில் விரல்கள் அனைத்தும் அஞ்சுமே சமமாக இல்லாதது போலதான் இந்த உலகத்து மனிதர்களும் அவர்களது வாழ்க்கையும் கூட சரிசமானமானதாக சமமானதாக இருக்காது. எல்லாரையும் எல்லாத்தையுமே கூட அது இருக்கிறது போலவே நீ ஏத்துக்க தயாராக இருந்துக்கணும் என் செல்லமே. நீ படித்த பாடத்தை மறந்தாலும் வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை மறக்காத. வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்கும் வாழும் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு அனுபவ பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அனுபவத்துக்கு ஒருபோதும் முடிவு கிடையாது. உன் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்களையும் அனுபவங்களையும் சரியாக புரிஞ்சு படிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சி செய். உன் வாழ்க்கையில் இப்போது எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நிழல் போல நான் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். நீ ஒரு தப்பு செஞ்சிட்டீனா உடனே போய் மன்னிப்பு கேளு. யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்கன்னா நீ அவர்களுக்கு நன்றி உணர்வோடு இரு. காலம் தவறிய நன்றியும் மன்னிப்பும் உதவியும் சொல்லும் செயலும் எல்லாமே பயனற்றதாக போயிடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த காலத்தில் அப்பப்போ நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் சிறப்பாய் செய்து வாழ்க்கையை வாழ பழகிக்கோ.